ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படியாக எடுத்துக்கொண்டதான வேத பகுதி 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. எது தேவனுடைய சித்தமாம்? நாம் இந்த பூமியிலே பரிசுத்தம் உள்ளவர்களாய் வாழ வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தம். ஒருவேளை அநேக சித்தங்கள் தேவனுடைய பார்வையில இருந்தாலும் கூட நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாய் நம்மை காத்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அவருடைய சித்தம். நம்ம கீழே வாசிப்போம்னா, அந்தபடி நீங்கள் வேசி மார்க்கத்துக்கு விலகி இருந்து தேவனை அறியாத அஞ்ஞானிகளைப் போல மோக இச்சைக்குட்படாமல் உங்களில் அவனவன் தன் தன் சரீர பாண்டத்தை பரிசுத்தமாயும் கனமாயும் ஆண்டு கொள்ளும்படி அறிந்து, இந்த விஷயத்தில் ஒருவனும் உங்களை மீறாமலும் தன் சகோதரனை வஞ்சியாமலும் இருக்க வேண்டும். முன்னமே நாங்கள் உங்களுக்கு சொல்லி சாட்சியாக எச்சரித்தபடியே இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாவற்றையும் குறித்து கர்த்தர் நீதியை சரி கட்டுகிறவராயிருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் எதுக்கு நீதி சரி கட்டுகிறாரா? பரிசுத்த வாழ்க்கைக்கு நீதி சரி கட்டுகிற தேவன். ஒருவேளை இந்த பூமியில நம்ம அசுத்த காரியங்களை நடப்பிக்கிறவர்களாய் இருந்தோமே ஆனால் தேவனுடைய நியாய தீர்ப்பு நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில நம்ம அனுபவிச்சுதான் ஆக வேண்டும். கர்த்தர் நீதியை சரி கட்டுவேன் என்று சொல்லி இருக்கிறார். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே பேதுரு இப்படி எழுதுகிறார், உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தராய் இருங்கள். நம்மை அழைத்தவர் பரிசுத்தர், அதனால நாம நம்முடைய நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தராய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். வெளிப்படுத்தல் 22ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் இப்படி சொல்கிறது, அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாய் இருக்கட்டும், பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். தேவன் சிநேகிக்கிற பரிசுத்தம் நம்மள காணப்படட்டும். தேவன் என்ன சிநேகிக்கிறார்? நாம் பரிசுத்தத்தின் மேல பரிசுத்தம் அடைய வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் பரிசுத்தத்தை அடைகிறவர்களாய் இருக்க வேண்டும். பரிசுத்தம் பூரணப்பட வேண்டிய ஒன்று, அது தினந்தோறும் நடக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ். 2 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல நாம் இப்படி வாசிக்கிறோம், இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறபடியால் மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டானதான எல்லா அசுசியும் நீங்க பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோடு பூரணப்படுத்த கடவோம். அப்ப பரிசுத்தம் ஒரு மனுஷனுக்குள்ள பூரணப்படுத்தப்பட வேண்டுமே ஆனால், ஒவ்வொரு நாளும் உள்ளான மனுஷனிலே பரிசுத்தம் அடைய வேண்டுமே ஆனால் ஒரு தேவ பயம் அந்த மனுஷனுக்குள்ள காணப்பட வேண்டும். எந்த மனுஷன் தேவ பயம் இல்லாமல் இந்த பூமியில வாழ்கிறானோ அந்த மனுஷன் நிச்சயமா அசுத்தமான வாழ்க்கை தான் வாழ முடியும். சுயரா சொல்லலாம், தெய்வ பயம் இல்லாத மனுஷன் பரிசுத்தவானா இந்த பூமியில வாழ முடியாது. அப்ப பரிசுத்தவான்களா இந்த பூமியில வாழ வேண்டுமே ஆனால், பரிசுத்தத்தின் மேல நம்ம பரிசுத்தம் அடைய வேண்டுமே ஆனால், நாம் தேவ பயம் மிகுந்தவர்களாய் நம்ம இந்த பூமியில வாழ வேண்டும்.
நாம் எதனாலே பரிசுத்தமாக்கப்படுகிறோம்? வேதம் நமக்கு சொல்லுகிறது. எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே நாம் செய்த பாவங்களுக்காய் பலியிடப்பட்டதினாலதான் நாம் பரிசுத்தவான்களாய் நீதிமான்களாய் மாற்றப்பட்டிருக்கிறோம். இல்லை என்றால் நியாயப்பிரமாணத்தின்படி ஒவ்வொரு நாளும் அந்த நீதியை, அந்த பாவத்துக்கு பரிகாரம் செலுத்துகிறவர்களாய், அந்த நியாயத்தை தேடி பலி செலுத்துகிறவர்களாகத்தான் நாம் வாழ்ந்திருப்போம். இன்று கர்த்தர் நமக்காக, இயேசு நமக்காக பலியிடப்பட்டதினாலே தான் நம்முடைய பாவங்கள் பரிகரிக்கப்பட்டு பரிசுத்தத்துக்கு நேராய் நாம் நடத்தப்படுகிறவர்களாய் இருக்கிறோம். எபிரேயர் 9:14 இப்படி சொல்கிறது, நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவினுடைய ரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம். செத்த கிரியைகளற சுத்திகரிக்கப்பட்டாதான் நாம் நீதியுள்ளவர்களாய் அவருக்கு முன்பதாக பரிசுத்தத்தோடு உண்மையோடும் நாம் ஊழியம் செய்ய முடியும். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் அவருடைய பரிசுத்தத்துக்கு பங்காளிகளாய் இருப்பதனாலே நம்முடைய சரீரத்திலே பாவம் ஆளாதபடிக்கு, பாவம் நம்மை ஆளுகை செய்யாதபடிக்கு பரிசுத்தத்துக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். சமாதானத்தின் தேவன் தாமே நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதையும் முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. நம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கர்த்தர் எங்களோடு இடைப்பட்ட நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் பரிசுத்தம் உள்ளவர்கள் ஆக வேண்டும் என்பதுதான் உங்க சித்தம் ஆண்டவரே. உங்க சித்தம் அறிந்தவர்களாய் இந்த பூமியில பரிசுத்தத்தை வாஞ்சிக்கிறவர்களாய் ஒவ்வொரு நாளும் பரிசுத்தத்துக்கு வேண்டிய கிரியைகளை செய்கிறவர்களாய் இந்த பூமியில வாழ எங்களுக்கு கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஒருவேளை நாங்க இங்க அசுத்தமான உலகத்துல வாழ்ந்தாலும் பாவம் எங்களை தொடாதபடி கர்த்தர் எங்களை காத்து கொள்ளுவீராக ஆண்டவரே. சமாதானத்தின் தேவன் எங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குங்கப்பா. நீர் சிநேகிக்கிற பரிசுத்தம் எங்களை காணப்படட்டும். நாங்க பரிசுத்த குலைச்சல் ஆக்காத ஒரு வாழ்க்கை வாழ கர்த்தர் எங்களுக்கு கிருபை தரும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரங்கள்ல தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.